ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, யார் என்னை நேசிக்கிறாரோ அவரது பார்வையில் நான் இடைவிடாது இருக்கிறேன். அவருடைய வாயில் இருந்து என்னுடைய பெருமை மட்டுமே வெளிவரும். அவருடைய நாக்கு என்னுடைய நாமத்தையே உச்சரிக்கும். எனக்கு அபிஷேகங்களோ ஆடம்பர பூஜைகளோ வேண்டாம். எங்கு என் மீது அன்பு இருக்கிறதோ அங்கு நான் இருப்பேன். யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டனவோ அவர்களே என்னை வழிபடுகிறார்கள். எவர்கள் என்னுடைய வார்த்தைகள் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக நல்வாழ்வை பெறுவார்கள் என்று என் மீது நம்பிக்கை வைத்து சிவனே என்று உச்சரிக்க ஆரம்பித்தாயோ அன்றே நான் உன்னை என் கைகளில் ஏந்திவிட்டேன். உன் பாவங்களும் உன் கர்மாக்களும் கரையும் காலமிது. உன் கண்ணீரை துடைக்கும் பொருட்டே நான் உன்னை என் பக்கம் இழுத்திருக்கின்றேன். உன் கவலைகளை கரைக்கும் பொருட்டே உன் நாவில் என் நாமத்தை உச்சரிக்க வைத்திருக்கின்றேன். உன் மன ரணங்களை ஆற்றும் பொருட்டே நாள்தோறும் உற்சாக வார்த்தைகளை உன் செவிகளில் சேர்க்கின்றேன். நீ என்னை தேடி வந்த நேரம் உன் துன்பங்கள் எல்லாம் தொலைந்துவிட்டது. சிறிய சிறிய காரணங்களுக்காக நீ அழுது கொண்டு இருக்கிறாய். உனக்கு தெரியும், உன்னை பேரிடர்களில் இருந்து காப்பாற்றவே நான் உன் வாழ்வில் நுழைந்தேன். நீ என்னை தஞ்சம் அடைந்து விட்டாயல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும். உனது மனம், புத்தி, அகங்காரம் எனும் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் எதுவுமில்லை. எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை மனதில் நிறுத்து. பொறுமையாக வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் சேர்ப்பிக்கின்றேன். என் நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இரு. என்னை உன் மனதில் நினைத்து உன் கர்மாவை செய்து வா. அது போதும் உனக்கு. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்.
என்மேல் உறுதியான நம்பிக்கை கொண்டிரு. இனிவரும் காலம் வளம் பெறும். வாழ்வில் வசந்தம் வீசும். நீ நினைத்தது எல்லாம் நடந்து உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி சந்தோஷமாக வாழும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.